நீங்க இப்ப பண்றீங்கல்ல, அந்த பொண்ணோட வாழ்வேன்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி இன்னொரு புருஷனோட உங்க கூடயும் சேர்ந்து வாழ்வேன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
அந்த மாதிரி ஆள் கிடையாது முருகன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறார் மேடம்.
துரோகம் பண்ணிட்டாருங்க. நீங்க இன்னும் மயக்கத்திலேயே இருக்கீங்களேன்னு எனக்கு புரியல.
வந்து யாரு தவறு பண்ணல சொல்லுங்க. ஏன் அட்ஜஸ்ட் பண்ணி போனா என்ன நான் கேக்குறேன்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
சின்ன பையன்மா அது, 18 வயசு பையன்மா அது.
20 வயசு ஆகுது மேடம், அவனுக்கு ஒன்றும் 18 வயசு இல்லை.
அப்ப 20 வயசுனா ஓகே உங்களுக்கு?
இல்ல சொல்ற குழந்தை குழந்தைன்றீங்களா, அதுக்கு சொல்றேன் மேடம்.
அவனை பாருங்க.
உங்களுக்கு நேர்ல பார்த்தாதான் மேடம் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்க விளையாடுவோம், செய்வோம், பேச எல்லாம் செய்வோம் மேடம்.
என்ன விளையாடுவீங்க?
நம்ம ஒரு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிச்சிட்டு உங்க ஒய்ஃபோட போய் குழந்தைகளோட போய் வாழுங்க, அதுதான் கரெக்ட்.
எனக்கு என் புருஷன் என் கூட இருக்கணும், எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், எனக்கு அதை பத்தி கவலையே இல்ல.
சரி, அப்படி இருக்குங்கிறப்ப அவங்களும் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், அது ஏன் வேண்டாம்?
பேர் தான் மனைவி எனக்கு.
என்ன வயசு? 54ஆ 56ஆ?
வயசுல பொண்ணு இருக்கு.
56ங்கிறாங்க, நீங்க 50ங்கிறீங்க, அந்த அம்மா 46ங்குது.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே.